ஹலோ செல்லா குட்டீஸ், நான் உங்கள் தோழி All Is Well Raji. இன்றைக்கி நம்ம All Is Well channel என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சி யாராவது திருச்சியிலேருந்து இல்லை ஸ்ரீரங்கம் வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த விலாகை நான் போடுறேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முத்தரசநல்லூர் அப்படிங்கிறத நம்ம போக போகிறோம். சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவாயூரப்பன் கோவில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ ஆக்சுவலி அங்கேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு எனக்கு ட்ராவல் டைமு. உண்மையாலே சொல்லணும், சூப்பரான குருவாயூரப்பன் கோயில் தான் சொல்லணும். யாராவது குருவாயூரப்பனை வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லார் கடவுள் எல்லாருக்குமே வந்து ஒரு கடவுள் வந்து இஷ்ட தெய்வமாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே வந்து அதை பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் கோவில் வந்து அவ்வளோ சூப்பராக, அந்த குருவாயூரப்பன் அவ்வளோ அழகாக இருந்தாருன்னு தான் நான் சொல்லணும். ஸோ இங்கே அந்த மண்டபம் சுற்றி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ஸ்லாம் வச்சு ப்ரோக்ராம் எதாவது பண்ணுவாங்க போல் இருக்குது. ஸோ இது வந்து அந்த மண்டபத்தை நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல சுற்றி இருக்கிற அமைப்பு ரொம்ப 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 வந்து பொலைட்டாகவும் அழகாகவும் வருதுன்னு தான் சொல்லணும். இந்த ராதாகிருஷ்ணரை வந்து அங்கே ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க. பிள்ளையார் பாருங்களேன் படிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆம்பியன்ஸ்ன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணி உட்கார்ந்து நம்ம பேசவும் செய்யலாம், பக்தி ரீதியாக பாடவும் செய்யலாம். நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான உண்மையான கோவில் அப்படின்றது கூட நான் இதை வந்து ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி கோவிலுக்குள்ள குருவாயூரப்பன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கோவிலோட இதுக்குள்ளே தான் குருவாயூரப்பன் இருக்கார். ஆக்சுவலி நம்ம உள்ளெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது இல்லைங்களா. நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு தசகம் ஒன்று நாராயணியம்ல நூறு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து பால் பாயசம் கொடுத்தாங்க பிரசாதமாக. அப்புறம் பானகம் நீர்மோர் கொடுத்தாங்க. சூப்பராக எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் சுற்றி எடுத்துகிட்டு, ஸோ நாங்கள் மட்டும் பார்த்தா போதாது இல்லையா, நீங்களும் வந்து அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக திருச்சி ஸ்ரீரங்கம் போகிறவங்க இந்த கோயில் விசிட் பண்ணால் வராதிங்க. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.